ஆ!
நாங்கள் அறிவோம் இந்த வலியின் வேதனையை. நாங்கள் அறிவோம் உங்கள் மனதின் வலியையும். தன்வந்தராலயா உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பஞ்சகர்ம ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலம் நிரந்தர தீர்வு.
உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
ஆடி மாத சிறப்பே தேவிகளை வழிபடுவதும் அவர்கள் பற்றி தெரிந்து கொள்வதும் தான். அந்த வகையில் யாருமே அதிகம் கேள்விப்படாத அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த அம்மன் பற்றி பார்க்கலாம். அதுவும் தமிழகத்தின் கொங்கு மண்டலத்தில் இருக்கும் பக்தர்கள் தங்களுக்கு அருகே இத்தனை சக்தி வாய்ந்த அம்மன் இருக்கிறாரா என்ற ஆச்சரியத்தை கூட இந்த பதிவு ஏற்படுத்தக்கூடும். காட்டு தேவிகளின் வழிபாடு தமிழினத்துக்கு தொன்று தொட்டது. காட்டில் இருந்துதான் மனித இனமே பிறந்தது. ஆதி மனிதனின் முதல் வீடு காடுதான். இன்றும் கூட பல குடும்பங்களுக்கு காட்டு தெய்வங்கள் தான் குலதெய்வங்களாக இருக்கும். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருக்கிறது Ettukkai Amman கோவில். ஆனால் உள்ளூரில் இருக்கும் பழங்குடிகள் இன்றும் கூட இந்த அம்மனை Kollippavai என்றே அழைக்கிறார்கள். கொல்லிமலையையே காக்கும் தெய்வமாக இந்த அம்மன் விளங்குகிறார். இந்த அம்மனின் மிக முக்கியமான சிறப்பே சித்தர்கள்தான். சித்தர்கள் நம் மண்ணில் ஒரு காலத்தில் வாழ்ந்த மகா ஞானிகள். சக்தியை திரட்டுவது, அதை இந்த மனித குலத்தின் மேன்மைக்காக பயன்படுத்துவதே தங்களது வாழ்க்கை லட்சியமாக வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கும் இந்த Kollippavai அம்மனுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கிறது. ஆம், கொல்லிமலை என்பது கிழக்கு தொடர்ச்சி மலையின் முடிவு. அது மட்டுமல்ல, பல சித்தர்களின் வாழ்விடமாகவும் ஆராய்ச்சி செய்யவும் தவம் செய்யவும் அவர்கள் பயன்படுத்திய ஒரு மலையாக கொல்லிமலை இருந்திருக்கிறது. இன்றும் அகத்தியர், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர்களின் குகைகள் கொல்லிமலையின் அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவில் இருக்கிறது. குகையில் தங்கி மூலிகைகளை எடுத்து வந்து ஆராய்ச்சி செய்வது சித்தர்களின் வழக்கம். அதுவும் சாதாரண மூலிகைகள் அல்ல, இறந்த மனிதனை மீண்டும் உயிருடன் எழுப்பும் மூலிகைகள். பல ஆயிரம் டன் எடை கூட இயல்பாக ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தும் மூலிகைகளும் கொல்லிமலையில் இருந்திருக்கின்றன. அத்தகைய மூலிகைகளை வைத்து ஆராய்ச்சி செய்யும் போது பல துஷ்ட சக்திகளின் தொந்தரவால் சித்தர்கள் தடுமாறினார்கள். அந்த துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கவும் தங்களின் ஆராய்ச்சியை தொடர்ந்து செய்யவும் ஒரு காவல் தெய்வம் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில்தான் சித்தர்கள் ஒன்று சேர்ந்து தங்களது தவ வலிமையால் Kollippavai என்ற எட்டுக்கை அம்மனை உருவாக்கியதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. கொல்லிமலையை தவறாக பயன்படுத்த வேண்டும் என்ற சுயநல எண்ணத்துடன் வரும் எவரும் நிம்மதியாக வாழ்ந்ததில்லை. அதற்கு முழு காரணம் இந்த கொல்லிமலையை காக்கும் Kollippavai அம்மான் என்ற நம்பிக்கை இன்று நிலவுகிறது. சித்தர்களை தொந்தரவு செய்யும் துஷ்ட சக்திகளை அழிக்கும் சக்தியாக Kollippavai என்ற பராசக்தி உருவாக்கப்பட்டாள். சித்தர்களின் தவ வலிமையை பெற்ற Ettukkai Amman தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறையை தீர்ப்பதிலும் சக்தி உடையவளாக இருக்கிறாள். குறிப்பாக கொல்லிமலையில் வாழும் பழங்குடி மலையாளி இன மக்கள் தங்களது காவல் தெய்வமாக கொல்லிப்பாவையை கருதுகிறார்கள். காட்டுக்கு நடுவில் அமர்ந்து அனைவரும் அருள் செய்யும் எட்டுக்கை அம்மனுக்கு இன்னொரு தனி சிறப்பும் இருக்கிறது. தங்களது குடும்பத்தில் யாராவது தொலைந்து போனால் அவர்கள் பயன்படுத்திய துணியை எடுத்து வந்து கொல்லிப்பாவையின் முன்பு கட்டி வேண்டுதல் செய்ய வேண்டும். மனம் உருகி அவர்கள் வேண்டுதலை வைக்கும் போது நிச்சயமாக அவர்களின் வேண்டுதல் நிறைவேறும் என இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களின் முழு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த கோவிலை சுற்றி பல மர்மங்களும் இருக்கிறது. குறிப்பாக Kollippavai அம்மனின் தோற்றம் பார்ப்பவர்களை வசியம் செய்யும் அளவுக்கு இருப்பதன் காரணம் என்ன? இன்று சில சித்தர்கள் கொல்லிப்பாவையை ரகசியமாக வந்து வணங்கிச் செல்வதாக இருக்கும் நம்பிக்கையின் ஆழம் என்ன என்பது போன்ற சந்தேகங்களும் இருக்கிறது.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.